கச்சத்தீவு விவகாரம் மீண்டும் இந்திய அரசியல்ல சூடு பிடித்துள்ள நிலையில இதற்கு பதிலளிக்கும் விதமாகத்தான் அப்படி இலங்கையினுடைய அமைச்சர் பதிலடியும் கொடுத்திருக்காரு. இது சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. பாஜக அரசு கண்டிப்பாக கச்சத்தீவை மீட்டெடுப்போம் அப்படின்ற மாதிரி தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில தற்பொழுது இது சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருந்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாகத்தான் இலங்கையினுடைய அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் பதிலடியும் கொடுத்திருக்காரு. இந்திய இலங்கை உடனான வெளியுறவு கொள்கை ஆரோக்கியமாக உள்ளது அப்படின்னும் கச்சத்தீவை திரும்ப ஒப்படைக்கும்படி இந்திய அரசு இலங்கையிடம் எந்தவிதமான கோரிக்கையும் வைக்கவில்லை. கச்சத்தீவை மீட்க மத்திய அரசு அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து வருவதாக பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் தெரிவித்திருந்தார். இதற்கு மறுப்பு தெரிவித்தும் தற்பொழுது அப்படி இலங்கையினுடைய அமைச்சர் பதிலடியும் கொடுத்திருக்காரு. அது மட்டுமில்லாமல் தற்பொழுது கச்சத்தீவை இந்தியா திரும்ப கேட்டால் இலங்கை தக்க பதிலளிக்கும் அப்படின்ற மாதிரியும் கூறியிருக்காரு. இது அரசியல் வட்டாரங்கள்ல பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமில்லாமல் congress இன் மூத்த தலைவர் பவன் கேரே பேசும்பொழுது 2013ஆம் ஆண்டு RTI தகவலின்படி கச்சத்தீவு தொடர்பான எந்த ஒப்பந்தமும் இந்தியா இலங்கை நாடுகளுக்கிடையே கையெழுத்தாகவில்லை என்றும், ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்த பின் தான் 2015இல் கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது என அறிவிக்கப்பட்டுள்ளது என்பதை ஆதாரத்துடன் பகிர்ந்துள்ளார். இதுவும் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம TPD news desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.